கொடிகாமம் திருநாவுக்கரசு பாடசாலைக்கு வந்திருக்கிற மக்கள் இடம்பெயர்ந்து
இங்கே நிற்கணும்னு கட்டாயப்பட்டீங்க ஐயா. எனக்கு டொக்கமாட்டு இல்லை, கட்டில் இல்லை, இங்கே தூங்க மாட்டாம இருக்கிறேன்.
ஆ எத்தனை பேர் இங்கே இப்போ பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கிறேன்?
ஐம்பத்தொம்பது பேர்.
ஐம்பத்தொம்பது பேர் வந்திருக்கிறேன். ஆ அப்போ சாப்பாடுகள் எல்லாமே என்ன கொண்டு தெரியும் நம்ம என்ன மாதிரி?
ஐயா சொன்னேன் ஐம்பத்தொம்பது கொண்டு தான் தெரியும். மூணு நேரம் கொண்டு தான் தெரியும்.
ஆ சின்ன குழந்தைகளோட இருக்கிறேன். இங்கே வேலை எல்லாம் இருக்கிற மக்கள் இந்த
ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் கொடிகாம பிரதேசத்தில் தான் நாங்கள் தற்போது வருகை வந்திருக்கிறோம். கொடிகாம பிரதேசத்திலே இன்னும் அந்த தண்ணியானது இன்னும் வற்ற வற்றவில்லை பாருங்க. கூடுதலாக தண்ணீரானது அப்படியே மக்களுடைய குடியிருப்பு பகுதிகளிலே தேங்கி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மக்களானவர்கள் மக்கள் அந்த பாடசாலைகளுக்கு இடம்பெயர்ந்து பாடசாலையிலே தற்போது வசித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். கொடிகாமம் பாடசாலை பக்கத்திலே இருக்கின்ற வீடுகளை பாருங்க. வீடுகள் இதெல்லாம் வீடு எல்லாம் இந்த தண்ணி நிரம்பி மக்கள் குடியிருப்பு பகுதிகளுக்கு எல்லாம் இன்று இன்று தற்போதும் தண்ணி நிற்கின்றது பாருங்க. நாங்கள் தற்போது காணொளி எடுக்கின்ற நேரம் ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் எடுக்கிறோம். ஆனால் எல்லா இடத்துலையும் தண்ணி பாருங்க. தண்ணி இன்னும் ஓடாம அப்படியே எல்லா இடமும் சுற்றி ஓடிக்கொண்டே இருக்கு. இந்த இது ஏனையன் ரோட்டுக்கு போகுது. ஏனையன் ரோட்டு இப்படி மக்கள் குடியிருப்பு பகுதிக்கு உள்ளுக்கு எல்லாம் தண்ணி நிற்கிது பாருங்க. உள்ளே போய் தண்ணி நிற்கிது பாருங்க. இந்த வீட்டை பாருங்க இப்படி தண்ணி நிற்கிதாண்டு. இந்த வீடுகளுக்குள்ள எல்லாம் கூடுதலாக இங்க முழங்கால் வரைக்கும் தண்ணி நிற்கிது. மக்கள் இடம்பெயர்ந்து வேறு இடங்களுக்கு போயிருக்கணும். இங்க பாருங்க, வீடுகளுக்குள்ள எல்லாம் தண்ணி போயிருக்குது. மக்கள் குடியிருப்பு பகுதிகள் எல்லாம் பாருங்க.
இதில் வேறுங்க கொடிகாமம் திருநாவுக்கரசு மத்திய கல்லூரிக்கு மக்கள் இடம்பெயர்ந்து வந்திருக்கிறோம் பாருங்க. இடம்பெயர்ந்து வெள்ளம் கூடினதால் மக்கள் எல்லாரும் அந்த இடம்பெயர்ந்து பாடசாலைக்கு வருகை வந்திருக்கிறோம் பாருங்க. கொடிகாமம் திருநாவுக்கரசு பாடசாலையில் மக்கள் இடம்பெயர்ந்து இங்கே வந்திருக்கிறோம் பாருங்க. பெருந்திரளா மக்கள் வந்து வெள்ளம் கூடினதால் வந்திருக்கிறோம் பாருங்க. இதுல மக்கள் வந்திருக்கிறோம் பாருங்க.
ஏன் முன்னூற்றி பத்தேழு.
உங்களோட வீடுகளுக்கு என்ன தண்ணி வந்திருக்கோ?
ஓ, எங்களை வீடுகளுக்கு தண்ணி உள்ளுட்டு நாங்கள் சிவர் வச்சு கட்டியும் தண்ணி உள்ளுட்டோம்.
ஆ ஆ ஆ எத்தனை பேர் இங்கே இப்போ பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கிறேன்?
நாங்கள் வழியால் வந்து இப்போ ஸ்கூலில் இருக்கிறோம். ஐம்பத்தொம்பது பேர்.
ஐம்பத்தொம்பது பேர் வந்திருக்கிறேன். ஆ அப்போ சாப்பாடுகள் எல்லாமே என்ன கொண்டு தெரியும் நம்ம என்ன மாதிரி?
ஐயா சொன்னேன் ஐம்பத்தொம்பது கொண்டு தான் தெரியும். மூணு நேரம் கொண்டு தான் தெரியும்.
ஆ எல்லாம் எத்தனை பேர் எத்தனை பேர் எத்தனை பேர் இருக்கணும்?
ஐம்பத்தொம்பது பேர், அறுபத்தஞ்சு பேர்.
அறு அறுபத்தஞ்சு பேர் இருக்கணும்.
அறுபத்தஞ்சு
ஆ சரி சரி சரி.
காலமையும் வீட்டை போய் பார்த்துட்டு வந்தது. வீட்டுக்கால இறங்கிட்டது முத்தம் அப்படியே நிரவித்தான் வீட்டுக்குள்ளே போகல, கழுவு எல்லாம் நரகல்கள்
ஆ வீடுகளுக்கு
வீட்டுக்கு ஏன் போவோம்? சோகேஸ்க்கு பாம்பு விட நாங்கள் பிடிச்சி ஒரு போத்திருக்க விட்டுட்டு தான் வந்தது குடிக்காம.
ஆ தண்ணி வந்து ஆ தண்ணியால் பாம்பு வந்துட்டு.
தண்ணியால்
ஓ தண்ணியால
ஆ
இனி எல்லாம் வரும் தானே.
பாம்பு வந்துருக்கு.
ஓ
இனி
அப்போ இப்போ ரெண்டும் பேரே இல்லை, அங்கே தண்ணிக்கா
ஆ
பாம்பு எல்லாம்
நிற்கிற. அப்போ கழுவி விட்டுட்டு நான் தூக்கி
ஆ சாப்பாடு எல்லாமே ஒழுங்கா தெரியணும் மகள்.
சரி, காலமே இல்லை.
சாப்பாடு தெரியும்.
பான் பழசுகள் சின்ன பிள்ளைகளுக்கு பிஸ்கெட்டுகள், மதியம்
ஆ எல்லாம் கிடைக்குது.
பிஸ்கெட் அடிக்கடி கொடுக்கணும்.
சோறு, இரவு பான் பா கறி பருப்பு கறி அப்படி தரீனம்.
ஆ
சிலர் கொண்டார சாப்பாடு சாப்பிட இல்லாமல் இருக்கு, அரிசிகள் அப்படி என்ன செய்கிற இந்த
ஆ ஓ
அது நேற்று மதியம் தான்
இடத்துல நேரம்
ஏதோ கிடைக்கிற
தம்பி கொஞ்சம்
பிழைச்சி போவோம்.
சமாளிக்கத்தானே வேணும் மேடம்.
அதான் கிடைக்கிறது ஏதோ நாங்கள் சாப்பிட்டு இருக்கிறோம்.
ஆ
இதுக்குள்ள
ஆ ஆ சரி சரியா ஓகே.
அங்கால உள்ளுக்கு எங்களை இடத்துக்கு போகல. எங்களை இடம் இதுகள இடமெல்லாம் வள்ளம்
உங்களோட
தண்ணி
கட்டுற
மாவலும் தண்ணி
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 குளம் எல்லாம்
ஆ
வள்ளம் கட்டித்தான் எல்லாம் போகுதுகள் வருதுகள். குளிக்க முழுக சரியான
ஆ ஆ உங்களோட எல்லா இடமும் வந்திருக்கு தானே?
சதீஷ். ஓ உங்களோட இடுப்புல நிற்கிதுங்க.
இடுப்பளவு.
ஓ இடுப்பு சிவ வச்சு கட்டியும் தண்ணி உள்ளுக்கு போட்டுருக்கு.
ஆ ஆ உள்ளுக்கு வந்துருக்கு. இப்போ டாக்டர் ஆக்கள் வந்து உதவி செய்து இங்கே வந்தவை இல்லையா?
ஓ வந்தவ வந்த வந்தெல்லாம் மருந்து
இங்க ரெண்டும் பேரும் அர்ச்சனா அங்க நம்ம பெரிய நாள் வடியில நிற்கிறோம்.
ஓ ஓ
இல்லை, முந்த நாள் இங்கே வந்து டாக்டர் சொன்னா
இல்லை இன்றைக்கு வந்தது.
வந்
ஆ இன்றைக்கு வரையில முந்த நாள்
ஆ
இந்த இங்கே இங்கே வேற இல்லைண்ணே?
வந்து மருந்துகள் தந்தவ.
ஆ ஆ சரி சரி சரி.
அன்றைக்கு வந்து தந்தாங்க.
ஆ சரி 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 ஓகே.
படுக்கிறதுக்கு பாயல் எல்லாம் தந்தவ, பெட்ஷீட்டுகள் எல்லாம் வீட்டுக்கு எல்லாம் நனைஞ்சு போச்சு. அலுமாரிகளோட குழந்தை பிள்ளைகளோட அதுகளுக்கு
ஆ
இப்போ நாங்கள் தண்ணி மாற்றி
ஓடிக்கெல்லாம் இல்லை,
ஓ
போகிறோண்டாலும் டொய்லெட்டு டொய்லெட்டு கிணறு வசதிகளும் இல்லை.
சவுச்சாரம் இல்லை, துடைக்க துணிமணி இல்லை.
ஆ இப்போ தண்ணிகள் எல்லாம் போயிருக்கு மேடம் டொய்லெட்டு.
அதெல்லாம் பிரச்சனையா ஓ தண்ணி போயிட்டு
எல்லாமே மேவிட்டு தானே ஐயா.
அதான் அதான்
எங்களுக்கு அலுமாரிக்கேன் தண்ணி போகும்.
தண்ணியும் குடிக்கலாத டொய்லெட்டும் இருக்கலாத.
எல்லா இடத்துலையும் தண்ணி போச்சு. ஓ ஓ அதான்.
அதுதான் எல்லாமே மேவினபடியா.
அப்போ வீடுகளை களைப்போட்டு இருந்தாலும் ஒரு வசதியும் இல்லை.
ஓ அதான் அதான் அதான்.
தண்ணியும் டொய்லெட்டும் இருந்தால் தான் வீட்டுக்கே போகலாம்.
ஓ அதான் அதான் தண்ணி வத்தோணும் மேடம்.
போனால் தான் ஆ தானே இருந்தாலும் இறைக்கணுமே, இறைக்காம இல்லாது.
இறைச்சி.
இப்போ தண்ணி மேரி பெருகும்.
தண்ணி ஒன்றும் செய்யலாது, எல்லாம் வசதியாக இருக்கும்.
ஓ சரி சரி சரிங்கம்மா ஓகே.
சரி.
இதில் வேறுங்க சாவச்சேரி கொடிகாமம் திருநாவுக்கரசு பாடசாலைக்கு வந்திருக்கிற மக்கள் இடம்பெயர்ந்து பெருந்திரா மக்களுடைய வந்து இந்த பாடசாலையில் வந்து இருக்கிற பாருங்க. பெருந்திரா மக்கள் உள்ளுக்கு எல்லாம் வந்து இருக்கிற பாருங்க. எல்லாம் இடம்பெயர்ந்து மக்கள் எல்லாம் சின்ன குழந்தைகளோட இருக்கிற.
ஏழாம் மேலே
ஓ அம்மா என்ன உங்களோட வீடையெல்லாம் தண்ணி வந்திருக்கு?
ஓ ஐயா இருக்கல அதாங்க.
ஆ ஆ இல்லை தண்ணி ஏறிட்டு மேலே.
ஓ தகடு வச்சு கிடக்கு.
ஆ ஆ சரி சரி இருங்க இருங்க.
இங்கே நிற்கணும்னு கட்டாயப்பட்டீங்க ஐயா. எனக்கு டொக்கமாட்டு இல்லை, கட்டில் இல்லை, இங்கே தூங்க மாட்டாம இருக்கிறேன்.
ஆ
இதுக்கு ஒரு வழி சொல்லி விட்டீங்கன்னு சொன்னால் நான் அங்கே இருக்க போய் படுத்திருப்பேன்.
ஆ கஷ்டம் தானே.
ஆட்டே மூடு வழி ஐயா. சோத்துக்காக இங்கே நிற்க வழியாக கிடக்கு, படுக்க கூட இல்லை.
ஆ காலையில் இருங்க இருங்க. சரி ஆ தகடு.
இதுக்கு கிடக்கு தகடு.
ஆ சரி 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 இருங்க.
சரி ஐயா.
ஓ சரி. இதில் வாங்க எல்லாரும் மக்கள் இடம்பெயர்ந்து இந்த கொடியா பிரதேசத்தில் வந்திருக்கிறார். பெருந்திராள மக்கள் இந்த இடம்பெயர்ந்து எல்லாரும் வந்து இருக்கிற பாருங்க. பாடசாலையில் அடைக்கலம் தேடி வருகை தந்திருக்கிறேன்.
சின்ன சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள் இல்லை கூடுதலான ஆக்கள் வந்திருக்கிறேன். மக்கள் எல்லாரும் கூடுதலாக வருகை வந்து இந்த வந்திருக்கிறேன். இடம்பெயர்ந்து கொடிகாம பிரதேசத்தில் வந்திருக்கிறேன். இதையெல்லாம் வந்து இருக்கிற மக்கள் கூடுதலான பெருந்திரளான மக்கள் இடம்பெயர்ந்து வந்திருக்கிறேன். கொஞ்சம் மேலே எல்லாம் இருக்கிற மக்கள், இந்த மேலே எல்லாம் இருக்கிறேன். <laughs>